வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. இன்னைக்கு நாளிதழில் வந்த ஒரு முக்கியமான செய்தியை நம்ம பார்க்கலாம். 2020 நவம்பருக்கு பின் நியமிக்கப்பட்ட தற்காலிக பணியாளர்களை நீக்க உத்தரவு. யார் உத்தரவு போட்டிருக்கா அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தற்காலிக பணி நியமனங்களை கைவிடுவது என கடந்த 2020 நவம்பர் 28ஆம் தேதி அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் 2020 நவம்பர் மாதத்திற்கு பிறகு நியமிக்கப்பட்ட அனைத்து தற்காலிக பணியாளர்களையும் பணியிலிருந்து விடுவிக்கும்படி உத்தரவிட்டனர். மேலும் அவ்வாறு தற்காலிக பணியாளர்களை நியமனம் செய்தவர்களுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அரியலூர் மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறையில் கடந்த 1997ஆம் ஆண்டு கணினி உதவியாளராக தினக்கூலி அடிப்படையில் நியமிக்கப்பட்ட சத்யா என்பவர் பணி வரன்முறை செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் மனுதாரரின் கோரிக்கையை பரிசீலித்து 12 வாரங்களில் முடிவெடுக்க வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டது. இதை எதிர்த்து ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த நீதிமன்றம் தற்காலிக அடிப்படையில் பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தலைமைச் செயலர் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்வாரா என்று கேள்வி எழுப்பியிருந்தது. இப்ப இதனால இதை போஸ்ட் பண்ணும்போது சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இதனால் அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தெரிவு செய்யப்படும் பணியாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்படுமா? இதுதான் நமக்கு தேவை. அதாவது உங்களுக்கு தெரியும், இப்ப இது எதற்கு, இப்ப இது எதற்கு கொண்டு வரணும் அப்படின்னா, ஆசிரியர் பணியிடங்கள். இந்த TRB வந்து பாத்தீங்கன்னா 2012க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடும் மன உளைச்சல்ல இருக்கிறாங்க. கடந்த 13 வருடங்களுக்கு மேலாக இவங்களுக்கு எந்த போஸ்டிங்குமே போடல. என்ன கொடுத்தாங்க, என்ன உறுதிமொழி கொடுத்தாங்க அப்படின்னா, அதை 90%, 90 மார்க், சதவீதம் கூட கிடையாது, 90க்கு மேலே எடுத்தாங்க. 90 மார்க் மேலே எடுத்தவங்களுக்குலாம் போஸ்டிங் கொடுத்தாங்க. ஆனா இந்த 2012க்கு அப்புறம் எடுத்தவங்களுக்கு வந்து போஸ்டிங்கும் கொடுக்கல. அப்புறம் மன உளைச்சல்லே பல வருடங்களா வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து தகுதி தேர்வு, நியமன தேர்வு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. தகுதி தேர்வு எழுதி பாஸ் பண்ணவங்களுக்கு இந்த நியமன தேர்வுங்கிறதே ஒரு தேவையில்லாத ஆணை. அதுக்கு முன்னாடி இல்லாம தான் போயிருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே அளவுகோல் தானே வைக்கிறோம். அப்படியே இருந்தா கூட உடனே வச்சிருக்கிறனால. அதுக்கப்புறம் திரும்ப SGT இப்ப நடந்த இந்த தேர்வுக்கு கூட பாத்தீங்கன்னா 8 மாசம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கீ கூட வெளியிடல. ஸோ அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரைமரி எக்ஸாம்ங்கிற இந்த பேப்பர் 1 எழுதி போகக்கூடியவங்க, செகண்டரி கிரேட் டீச்சர் 1ல இருந்து 5 வரைக்கும் எடுத்தவங்க, அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அங்க தற்காலிக பணி ஆசிரியர்களை வச்சு நிறைய பேர் அப்பாயின் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு 12,000 சேலரி, அதுக்கப்புறம் கிராஜுவேட் டீச்சர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர், அவங்களுக்கு வந்து 15,000. அப்புறம் TRB, PGTRB அப்படின்னு, அதாவது போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ், அவங்களுக்கு வந்து 18,000 அப்படின்ட்டு கொடுக்குறாங்க. இதுல வந்து நிறைய பேரை வந்து தற்காலிகமாக தான் பணியமைச்சிருக்கிறாங்க. அப்போ இவங்களை என்ன பண்ண போறாங்க? அப்போ அரசு வந்து சட்டத்தை மீறி செயல்பட்டு இருக்கிறதா? இதனால பாதிக்கப்படுறவங்க யாரு? தேர்வர்கள். இது இங்க வெறும் ஆசிரியர் பணிக்கு மட்டும் சொல்லலை, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பணியாளரும் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சீட்டு அல்லது 2 சீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதனால அவங்களுக்கு கடும் மன உளைச்சல்ல இருக்கிறாங்க. ஸோ அங்கங்க எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த டெம்பரவரியா நிறைய பேரை எடுத்திருக்கிறாங்க. அது எப்படி அப்பாயிண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா நெப்போட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க ஜாதிக்காரங்க. நீங்க ஜாதி பாக்குறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அரசு பணிக்கு போய் சேருங்க, அரசு பணியில இருக்கிறவங்க பாக்குறவங்க நீங்க கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு தெரியும். அரசு பணியில உங்க எஸ்ஆர் சர்வீஸ் ரெக்கார்ட் ரெஜிஸ்டர் அது வந்ததுல இருந்து ஒவ்வொரு இங்க இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ல நீங்க வேலை பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவர் என்னென்ன காஸ்ட் அப்படின்னு, வெறும் பிசி அப்படின்னு கிடையாது, என்னென்ன ஜாதி அப்படிங்கிறதே தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் இருக்கும். அது உங்களுடைய அந்த ஹெட் ஆஃப் the department, அந்த ஆபீஸ் பொறுத்த வரைக்கும் யாரு வந்து ஹெட்டோ அவர் வந்து உங்கள்ட்ட அணுகிற இது எல்லாமே இருக்கும். எல்லாத்துமே இந்த நெப்போட்டிசம் அப்படிங்கிறது நிறைய இடத்துல நான் பார்த்திருக்கேன். நான் கண் கூட நான் வந்து குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்ல வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதனால அதை கண் கூட நான் பார்த்திருக்கேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா யாரு அவங்களுக்கு நெருக்கமானவங்க, ஜாதிக்காரவங்களை இல்லை பணம் வாங்கிட்டு இப்படிதான் அந்த தற்காலிக பணியாளர்களை வந்து பெரும்பாலும் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஸோ அதனால அவங்க கண்டிப்பா நீக்கணும் அப்படின்னு சொன்ன இந்த உயர்நீதிமன்றத்தோட உத்தரவு வந்து பாத்தீங்கன்னா மிகச்சரியான ஒரு முடிவு. இதை செய்வார்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இதே மாதிரிதான் அந்த APRO அப்படிங்கிற போஸ்ட், அந்த APRO போஸ்ட்டும் பாத்தீங்கன்னா வந்த உடனே அந்த அரசு வந்து ஒரு நல்ல திட்டம் சொன்னாங்க. அதை வந்து நாங்க இனிமே அதை இது மாதிரி தான் அப்பாயிண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட 20-30 லட்சம் கொடுத்தா அது போவாங்க நிறைய பேர். அது இல்ல, தேர்வு வச்சுதான் அனுப்ப போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இடையில திரும்ப வந்து நான் டைரக்டா இந்த மாதிரி தான் நாமினேட் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களே அப்பாயிண்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. அது இன்னும் அப்படியே நிலுவையிலே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நேற்று கூட ஒருத்தரை நான் நம்மளுடைய மாணவர் அவரை சந்திச்சேன்னா நான் இப்போ குரூப் 1க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு. அப்படியே என்னப்பாச்சு, முதல் ஏற்கனவே ஜாப்ல இருந்தது அப்படின்னா, இல்லை சார் நான் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்தேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நிறைய சொல்றாங்கன்னா நிறைய அந்த ஊழல்லாம் இருக்குல்ல, லஞ்சம், இதெல்லாம் லஞ்சம்லாம் இல்லாம அங்க சர்வே ஆக முடியல சார். அதனால நான் வந்து பாத்தீங்கன்னா ரிசைன் பண்ணிட்டு நான் வந்து இந்த GROUP-1 எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்னு சொன்னேன். இதே மாதிரிதான் நீதித்துறை இருக்குல்ல, அங்க இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து வேற ஹையர் எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கு வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்கறது இல்லை சார், ஒரே வழி நாங்கள் ரிசைன் பண்ணிட்டு தான் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ரிசைன் பண்ணிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கு. இது மாதிரி மற்ற துறைகள்லையும் உண்டு. ஸோ அரசு அலுவலர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடும் மன உளைச்சல் இருக்கிறது. அரசு பணி கிடைச்சுன்னா அப்படியே ஜாலியாக போயிருக்கலாம் அப்படின்ட்டுலாம் எல்லாரும் நினைச்சிடாதீங்க. அங்கேயும் மன உளைச்சல்கள், அப்புறம் ப்ரொமோஷன்ஸ் நீங்கள் வாங்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் தான் போடணும். அங்கே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், ப்ரொமோட்டிவ்ஸ், அவங்களுக்குள்ளேயே ஒரு கேசஸ் நடக்கும், அவங்கள ஒரு இனிமையாக பார்ப்பாங்க, எல்லாம் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் அலுவலகத்துக்குள்ள போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பிரச்சனை இல்லாத இடம் எங்கே தான் இருக்கு. அதனால ஒரே இது என்ன அப்படின்னா, அரசு காலி பணியிடங்கள் 5 லட்சத்துக்கு மேல இருக்கு. இதெல்லாம் அரசு வந்து விரைவில் நிரப்ப வேண்டும். இப்போதைக்கு மக்கள் தொகையின் அடிப்படையில் இருக்குல்ல, இப்ப எப்படி தொகுதி இன்க்ரீஸ் பண்ண போறாங்க, அதை பத்தி ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அதை பத்தி நான் டீட்டெயிலாக நிறைய நான் இதை பத்தி இப்பதான் நீங்க இப்ப எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நான் கிட்டத்தட்ட 2001ல இருந்து இப்போ அந்த 84th amendment வந்ததோ 2001ல வந்ததோ அப்ப இருந்தே நான் வகுப்புல சொல்லிக்கிட்டே இருக்கேன். கடந்த கிட்டத்தட்ட 25 வருடங்களாக நான் அந்த இஷ்யூ தான் இப்போ வந்திருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள்லாம் பாதிக்கப்படும். ஏன் அப்படின்னா வந்து மக்கள் தொகையை வந்து குறைத்தார்கள், மத்திய அரசு திட்டத்தை செய்தார்கள். மத்திய அரசு திட்டத்தெல்லாம் கண்டுக்காம இருந்த பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்லாம் இதனால பயனடைய போகிறது. அவர்களுக்கு வந்து நம்மளை விட ரிலேட்டிவ்லி நமக்கு வர வேண்டிய இன்க்ரீஸை விட அவங்களுக்கு இன்க்ரீஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. இதை பத்தி அது இன்னொரு வீடியோல நான் பேசுறேன். இதே மாதிரி ஸோ இப்போ அரசு எல்லா துறைகளிலும் இருக்கக்கூடிய தற்காலிக பணியாளர்களை நீக்கும் போது இன்னும் பணிச்சுமை அதிகமாகும். அப்போ வரப்போற எலெக்ஷன் இயர்ல நிறைய வேக்கன்சியோட அரசு வந்து பண்ணாதான் மக்கள் வந்து வாக்களிப்பாங்க. எப்படியும் வந்துரும் அப்படிங்கிற இருமாப்போட இருக்க வேணாம். ஏற்கனவே இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசு ஊழியர்கள் வந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை சேப்பாக்கத்துல வந்து எழிலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நேற்று வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர். அலுவல் பணிகள் பாதிக்கப்படுகிறது, கற்றல் கற்பித்தல் பாதிக்கப்படுகிறது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம், அரசு காலி பணியிடங்களை நிரப்புவது, ஒப்பந்த ஊழியர்களை காலமுறை ஊதியத்தின் கீழ் கொண்டு வருதல் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள் மாவட்ட தலைநகரங்களில். ஸோ இந்த உயர்நீதிமன்ற உத்தரவை வந்து உடனே செயல்படுத்த வேண்டும். காலி பணியிடங்களை நிறைய வேக்கன்சி கொண்டு வந்து நிரப்பப்பட வேண்டும். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிரும். நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. தினமும் வீடியோ வரும், பாருங்க. நன்றி.